பிரிட்டன் நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த எட்டு பேர் போட்டியிட்டுள்ளனர். பிரிட்டன் நாடாளுமன்ற தேர்தலில் இந்திய வம்சாவளியான ரிஷி சுனக்கின் பழமை வாய்ந்த கட்சியும் ரேக் ஸ்டார்மர் தலைமையிலான தொழிலாளர் கட்சியும் நேருக்கு நேர் மோதுகின்றன. இவை தவிர கிரீன் பார்ட்டி, லிபரல் டெமோக்ராட்டிஸ் உள்ளிட்ட பதினோரு முக்கிய கட்சிகளும் போட்டியிட்டன. முன்னெப்போதும் இல்லாத அளவிற்கு இந்த முறை இந்திய வம்சாவளியினர் ஏராளமானோர் இந்த தேர்தலில் போட்டியிடுகின்றனர். தொழிலாளர் கட்சி அதிகபட்சமாக முப்பத்தி மூன்று இந்திய வம்சாவளியினரை களத்தில் நிறுத்தியுள்ளது. பழமை வாய்ந்த கட்சி முப்பது பேரையும், கிரீன் பார்ட்டி மற்றும் ரிஃபார்ம் யூகே தலா பதிமூன்று பேரையும், லிபரல் டெமோக்ராட்டிஸ் பதினோரு பேரையும் தேர்தலில் நிறுத்தியுள்ளன. ஒட்டுமொத்தமாக பிரிட்டன் நாடாளுமன்ற தேர்தலில் நூற்றி ஏழு இந்திய வம்சாவளியினர் போட்டியிட்ட நிலையில் தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்ட உமா குமரன், கவின் ஹரன், மயூரன் செந்தில்நாதன், கமலா குகன், டெவினா பால், நரணி குத்ராராஜன், கிருஷ்ணி ஜாகிர் ஹுசைன் ஆகிய எட்டு பேர் பிரிட்டன் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.